ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் வந்து பஸ் எல்லாம் எப்படி ஃபைண்ட் பண்ணலாம்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க. பட் வந்து பஸ் வந்து எப்போ வரும்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பஸ் நம்பர் வந்து என்னன்னு உங்களுக்கு தெரியல. அந்த டைமில் வந்து நான் சொல்ல போகிற ட்ரிக்ஸ் அண்ட் ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக பஸ் வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து எண்ட் வரையும் பாருங்க. நான் வந்து இந்த வீடியோவில் ரெண்டு ஆப் பற்றி பேச போகிறேன். ஃபுல்லாக பார்த்தா தான் எந்த ஆப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப் பார்த்தீங்கன்னா உங்களோட கூகுள் மேப் தான். உங்களோட கூகுள் மேப் போயிட்டு நீங்கள் எந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கீங்களோ அதை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்க மாதிரி சர்ச் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூஸ் ஸ்டார்ட் லொகேஷன் இருக்கும். அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வைப் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணால் போதும். தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஸ்டார்ட் லொகேஷன் வந்து செட் ஆயிரும். சூஸ் டெஸ்டினேஷன் லொகேஷன் இருக்கும். அதில் வந்து நான் வந்து சோழிங்கநல்லூர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா த்ரீ ஆப்ஷன்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிரைவ், செகண்ட் பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸ், தேர்ட் பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வரும். இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கான பஸ்ஸஸ்லாம் இங்கே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய பஸ்ஸஸ் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. நான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோழிங்கநல்லூருக்கு வந்து நைன்டி நைனுங்கிற ஒரு பஸ் வந்து இருக்குது. இந்த பஸ் வந்து எத்தனை மணிக்கு தாம்பரத்துலேருந்து எடுப்பாங்கன்னா லெவல் டுவெல்க்கு வந்து எடுப்பாங்க. சோழிங்கநல்லூர் வந்து எப்போ ரீச் ஆகும்னா லெவல் ஃபிஃப்டி எயிட்டுக்கு வந்து ரீச் ஆகும். பஸ்ஸோட காஸ்ட் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க, செவன்டீன் ருபீஸ் ஆகும்ட்டு. டோட்டல் ஹவர்ஸ் வந்து எவ்வளோ ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுவோம்னா ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுவோம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற லொக்கேஷன் வந்து ட்ரெயின் அவைலபிளாக இருந்ததுன்னா அதுவும் டிஸ்பிளே ஆகும். நான் இப்போ தாம்பரம் டு சென்னை எக்மோர் வந்து சர்ச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரெயின்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகுது. பஸ் ஐக்கனும் ட்ரெயின் ஐக்கனும் சேம் சிமிலராக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. லீவ் டுவெல் டுவெண்ட்டி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த டைமில் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் த்ரீ தேர்ட்டி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கு மேலே இருக்க பஸ்ஸஸ்லாம் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த லொக்கேஷன் வேணால் சர்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் தெரியல, நீங்கள் ஏதோ ஒரு லொக்கேஷனில் இருக்கீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் வந்து லேப்டாப் ஸ்டோர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட கரண்ட் லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டைரக்ஷன் ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்வைப் பட்டன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டெஸ்டினேஷன் லொக்கேஷன் வந்து இங்கே வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து சென்னை எக்மோர் திருப்பி சர்ச் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணவே போதும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பஸ் ஸ்டாண்டையும் பஸ்ஸையும் வந்து ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்லி மெட்ரோ சிட்டிஸ்குள்ளே மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். சரி ப்ரோ, நான் வந்து வில்லேஜில் இருக்க, நான் வந்து எப்படி ப்ரோ பஸ் எல்லாம் ஃபைண்ட் பண்ணுறதுன்னு கேட்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு ஆப் சொல்கிறேன். அந்த ஆப் வந்து உங்களோட ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ளே ஸ்டோர் போயிட்டு டவுன் பஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. இந்த ஆப் வரும். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் ஸ்டார்டிங் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குது. அந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து பெரம்பலூர் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரம் வந்து பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட் டூ வந்து எந்த ஊருக்கு நீங்கள் போகணுமோ அந்த ஊர் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேட்டூர், ஆனியம்பட்டி, அரியலூர், அரும்பாவூர், ஆத்தூர் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நான் வந்து ஆத்தூர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் வந்து கொடுங்க. சப்மிட் வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸஸ்லாம் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க வித் டைமோட. மார்னிங் ஃபைவ் டென் ஏஎம்லேருந்து பஸ்ஸஸ் ஸ்டார்ட் ஆகுது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் கொடுத்துருக்க லொக்கேஷன்லேருந்து Srinivasa bus, government bus, Raj bus இந்த மாதிரி தனியார் பஸ்ஸஸ்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் வில்லேஜஸில் இருக்கவங்க இல்லை வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் பஸ்ஸஸ்லாம் ஃபைன் பண்ணிக்கலாம் எந்த டைமில் வருதுன்ட்டு. இந்த ஆப் இன்னும் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. நான் கரண்ட் லொக்கேஷன் ஃபைன் பண்ணுற மாதிரிலாம் எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை.
மேபி ஃபியூச்சரில் வந்து அப்டேட் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டைமில் வந்து எந்த பஸ் வருதுன்னா ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you மக்களே.